ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ஓனர் அம்மாவை கூட்டிட்டு நான் சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கேன். சூப்பர் மார்க்கெட்டில் அவங்க வந்து ஏதோ பேப்பர்ஸ் வந்து பிரிண்ட் எடுக்க போகணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த பக்கம் இறக்கி விட்டாச்சு. நான் சில காய்கறி எல்லாம் அனுப்பி விட்ருக்கேன், நீ அதை போய் வாங்கிட்டு வா அந்த கேப்பில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம காய்கறி கடைக்கு போயிட்டு காய்கறியை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு அடுத்தால அவங்க எங்கே போகிறாங்கன்னு தெரியல, அடுத்து நமக்கு என்ன டியூட்டி வரும்னு தெரியல, பார்க்கணும். அப்புறம் நமக்குமே வந்து காய்கறியெல்லாம் தேவைப்படுது. வெங்காயம், அப்புறம் தக்காளி, வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் சாம்பார் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் தேவைப்படுது. ஏற்கனவே நேற்று ஒரு 5 பொருள் நம்ம வாங்கிட்டோம். பருப்பு வாங்கியிருக்கோம். இனி நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு தேவையான காய்கறியை நம்ம எடுத்துட்டு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான காய்கறியும் எடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் அவங்க அந்த பக்கம் இருக்கிறாங்க, அவங்களையும் அப்படியே பிக்கப் பண்ணிட்டு அடுத்தால என்ன டியூட்டி வருதுன்னு பார்க்கலாம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஒரு லைக்கை போட்டுட்டு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இன்னைக்கு விளாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க போகலாம். இது வந்து நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்டு. இதை ஒட்டினாப்பில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைகள்லாம் நிறைய இருக்கும். இந்த குவைத்தில் வந்து அப்படி தான் எல்லா நம்ம போகிற வழியெல்லாம் கடையெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி கடைகளுக்குன்னே தனியாட்டு ஒரு ஏரியா ஒதுக்கி அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ KFC இருக்குது, அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஒரு சின்ன ஹோட்டல் இருக்குது, அதுக்கப்புறம் கண்ணாடி கடை இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஒரு புக்கு கடை இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடிய, ஃபோட்டோ பிரிண்ட் எடுக்கக்கூடிய கடை இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஷாப்பு, செருப்பு கடை, அப்புறம் மொபைல் கடை, அதுக்கப்புறம் இந்த பக்கம் பிஸா, அதுக்கப்புறம் பர்கர், அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஒரு பேங்கு, அப்புறம் இந்த பக்கம் ஒரு எலக்ட்ரிக்கல் ஹார்ட்வேர்ஸ் கடை. இப்படி எல்லாமே உங்களுக்கு ஒரே இடத்துல வந்து அப்படி அமைப்பாக இருக்கும். இதே மாதிரி தான் கொய்த்து செட்டப்பு எல்லா இடத்துலையும் அதே மாதிரி தான் வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம வந்து இங்கே தான் வந்து காய்கறி வாங்கணும். இப்போ இது உள்ளே போயிட்டு நம்ம காய்கறி வாங்குவோம். அவங்க வந்து சில பொருட்களும் அனுப்பி விட்ருக்காங்க. இப்போ வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணால் தான் தெரியும். நம்ம இது உங்கள் ஒரு ட்ராலி ஒன்று எடுத்துக்கிடுவோம். ட்ராலி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு நம்ம காய்கறி வாங்கலாம். நம்மளுக்கு ஒரு 1500 ரூபாய்க்கு மொத்தமாக காய்கறியை தூக்கியாச்சு. போதும், ஒரு வாரம் 10 நாளைக்கு அது பாட்டுக்கு ஓடும், பொறுமையாக போகும். பார்ப்போம், பிரச்சனை இல்லை. இப்போ இங்கே கார் ஓடுறதுக்கு பார்க்கிங் ஒன்றையும் காணலையே. அவங்க இப்போ இந்த இதுக்குள்ளே தான் போயிருக்காங்க. இந்த பக்கம் தான் போடணும், அந்த சைடு இடம் இல்லை. அவங்க வந்து இப்போ இந்த ரோட்டை கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வந்தால் தான் கரெக்டாக வரும். ஆஃபீஸ் வந்து இந்த ஏத்தால தான் இருக்குது. ஆனால் அந்த சைடில் பார்க்கிங் கிடைக்கல. அந்த இருக்கலாம் ஆஃபீஸ், அதான் ஆஃபீஸ். இப்போ அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு அவங்க வராங்களா? வர மாட்டாங்க. நம்ம தான் அந்த பக்கம் சுற்றி போக வேண்டியிருக்கும். பார்ப்போம்.
மணி இப்போ 12:25 ஆயிட்டு. இப்போ நான் வந்து எங்கே இருக்கேன்? இப்போ நம்ம வந்து இந்த ஈரானி ரொட்டி இருக்குது பாருங்க, அந்த கடைக்கு முன்னாடி தான் இருக்கேன். அந்த சைடு இருக்குது பாருங்க, அந்த ரெட் கலரில் லெட்ரு இருக்குல்ல, இங்கே தான் வந்து அந்த பிரிண்ட் எடுக்கக்கூடிய கடை இருக்குது. இப்போ அதுக்குள்ளே தான் அவங்க பிரிண்ட் எடுக்க போயிருக்காங்க. இன்னுமே ஆளை காணல. பக்கத்தில் KFC இருக்குது, அந்த பக்கம் ஸ்வீட் கடை இருக்குது. சரி, நம்ம இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுது, நம்ம காருக்குள்ளே இருப்போம். ஏன்னா வெயில் இப்போ கொஞ்சம் அடிக்கிறதுனால கார் வந்து ஹீட் ஆயிரும். அதனால் ஏசியை போட்டுட்டு கொஞ்ச நேரம் காருக்குள்ளே இருப்போம். அவங்க வந்தால் டக்குன்னு ஏறுறதுக்கு வசதியாக இருக்கும். பார்க்கலாம் இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்ட்டு. நான் வந்து மத்தியானம் அந்த ரெகுலர் டியூட்டி நான் முடிப்பேன் பாருங்க. அதை வந்து அந்த பொண்ணை கொண்டு வீட்டில் விட்டேன். அது விடுறதுக்கு முன்னாடியே வந்து வண்டியில் போய்கிட்டே இருக்கும்போது மெசேஜ் வந்துட்டு, சால்மியாவில் போய் மட்டன் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இப்போ வந்து மத்தியான நேரம் ஆகிப்போச்சு. அதனால் இப்போ மணி 2:20. அவங்க வந்து இப்போ தான் சமையல் பண்ணுறதுக்கு தான் கேட்டிருக்காங்க. லேட் பண்ணாமல் சரி போய் வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து இப்போ காலையில் சொன்னால் கொஞ்சம் முன்ன பின்ன கூட போகலாம். இப்போ வந்து இப்போ எனக்குமே இப்போ வயிறு பசிக்குது, சாப்பிடக்கூடிய நேரம் தான். சரி இப்போ வாங்கி கையோடி கொடுத்துருவோன்னு சொல்லி தான் இப்போ நான் மட்டன் கடைக்கு இப்போ வந்துட்டேன். மட்டன் கடை அவ்வளோதான், அந்த வச்சு மட்டன் கடை இப்போ அவங்க வந்து ரெடியாக வச்சுருப்பாங்க. போய் அப்படியே வாங்கி கொண்டு போய் வீட்டில் ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். வாங்க மட்டன் கடையில் போய் மட்டன் வாங்குவோம். தம்பி வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் ஆர்டர் பெரிய ஆர்டராக இருக்குது, அதனால் கொஞ்சம் ரெடி பண்ணி தாரேன், மசாலா எல்லாம் போட்டு பிரட்ட வேண்டி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். சரிப்பா அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே பார்த்தீங்கன்னா காலுக்குள்ளே பூனை சுற்றி சுற்றி வருது, எனக்கு ஏதாவது கொடுன்னு சொல்லிட்டு. அது கடைக்காரர்கிட்ட தான் கேட்கணும். இங்கே வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மட்டன் வெட்டுற ஸ்டைலு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டு தட்டி தட்டி அதெல்லாம் என்னமா ஒரு வித்தியாசமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊர் ஸ்டைல் கிடையாது, இது வந்து கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்கும். இந்த வெங்காயம் அதுக்கப்புறம் வந்து அந்த பேஸ்ட்டு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி இது மாதிரி தான் கொடுப்பாங்க. எரிஞ்சிட்டு இருந்த ஸ்டவ்வு திடீர்னு ஆஃப் ஆகி போச்சு. பாருங்கள், அது கேஸு தீந்து போச்சு. நான் வந்து கேஸு இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். கொஞ்சம் போல் எரியத்துக்கு முன்னாடி அணைஞ்சுதா, அது கொஞ்சம் போல் அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறம் அணைஞ்சி போச்சு. இப்போ நம்ம வந்து கேஸை போயிட்டு மாற்றிட்டு வருவோம், வேறு ஒரு புது சிலிண்டர் எடுத்துகிட்டு வருவோம். ஏன்னா வந்து நமக்கு வந்து இப்போ நேரம் வேறு இல்லை, டக்குன்னு போயிட்டு சீக்கிரம் போய் வேறு சிலிண்டர் எடுத்துகிட்டு வருவோம். ஏன்னா கேஸ் சிலிண்டர் இப்போ மத்தியான நேரம் பிரச்சனை இல்லை, இருக்கும். திடீர்னு இப்படி தான் வந்து நமக்கு கேஸு போயிடுது. நமக்கு வந்து 2லேருந்து ஒரு 3 மாதம் வரைக்கும் நமக்கு கேஸ் ஓடும். அதுக்கப்புறம் கேஸை மாற்றினா போதும். இப்போ நமக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ 3 மாதம் இருக்கும் கேஸ் வாங்கி. ஏன்னா இப்போ நம்ம போயிட்டு கேஸ் எடுத்துகிட்டு வருவோம். ஏன்னா ஏற்கனவே வந்து நேற்று ராத்திரி அவங்களுக்கு லேட்டானதுனால அவங்க லேட்டாக தான் எந்திரிச்சு வேலை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் எவ்வளோ நேரத்தில் எந்திரிச்சு என்னென்ன வேலை வருது அப்படிங்கிறத இனிமேல் தான் பார்க்கணும். இப்போ நம்ம சிலிண்டரை வந்து நம்ம ஃபோன் பண்ணி புக்கிங் பண்ணால் அவங்க வந்து எத்தனை சிலிண்டரோ கொண்டு வந்து தந்துடுவாங்க. வண்டியில் கொண்டு வந்து தந்துடுவாங்க. அதுக்கு வந்து டெலிவரி பண்ணுறதுக்கு சார்ஜெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரு நாள் 2 நாள் ஆகும். அதான் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் இவர் என்னத்துக்கு இவ்வளோ வழியில் நின்று சாதிக்காருன்னு தெரியல. நமக்கு இடைஞ்சல் கொடுத்துட்டே அவர் போகிறாரு. அதாவது ஒரு நாள் 2 நாள் ஆகும். நம்ம டயத்துக்கு கரெக்டாக வராது. இதுன்னா நம்ம உடனே வந்து உடனே எடுத்துகிட்டு போயிடலாம். அதுக்காக வேண்டி தான் இப்போ நம்ம வர்றது. இப்போ அவங்க வந்து 2 சிலிண்டரு வச்சுருக்காங்க அடிஷ்னலாட்டு. அதுக்கப்புறம் 2 சிலிண்டர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து மொத்தம் 4 சிலிண்டர் இருக்கும். நமக்கு வந்து ஒரே சிலிண்டர் தான் இருக்குது. அதனால் காலி பண்ணோம்னா நம்ம கொண்டு வந்து அதை கொடுத்துட்டு ரிட்டன் நம்ம வேறு வாங்கிட்டு போனால் தான் நமக்கு சமையல் ஆகும். நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அடிஷ்னலாக நம்ம சிலிண்டர் வேணாலும் வாங்கி வச்சுக்கலாம். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம இருக்கிறதுல வந்து நல்ல புது பளபளன்னு உள்ள சிலிண்டரை பார்த்து ஒன்று தூக்கிட்டு கிளம்புவோம். இப்போ வந்து நான் புது சிலிண்டர் ஒன்று தூக்கிட்டேன். இப்போ அடுத்தது வந்து இப்போ நம்ம வந்து 1 தினார் இப்போ அவங்கள்ட்ட கொடுப்போம். இவங்க 2 பேரும் தமிழ்காரங்கன்னு தான் நினைக்கேன். ஆமாம், நம்ம 1 தினாரை கொண்டு கொடுப்போம். இது ஒரு ஆமாம், அதாவது நம்ம எத்தனை கேஸ் வேணாலும் வந்து வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போ வேணாலும் வாங்க. காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் இருக்கும். இந்த மாதிரி புது சிலிண்டராக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வந்து கேப் இருக்கும். யூஸ் பண்ணதாக இருந்தால் இப்படி இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இப்போ 1 தினாரை கொடுப்போம். பாருங்க எவ்வளோ கேஸ் இருக்குது. அந்த பக்கம் பெரிய வாசல் இருக்குது. அதாவது காற்று வந்து உங்களுக்கு ஃப்ரீயாட்டு கேஸு கீஸு லீக் ஆனாலும் வெளியே போயிடும். அப்படி தான் அவங்க வச்சுருப்பாங்க. அண்ணன்ட்ட வந்து ரூபாயை கொடுப்போம் 1 தினார். ஒரு கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3/4 தினார். ஆமாம், ஓகே, சரி நம்ம போகலாம். அரை மணி நேரம் தண்ணியில் ஊறிச்சு. ஊறினதுனால அரிசியினுடைய நீளம் பாருங்க, நல்ல லென்த்தாக வந்துட்டு பாஸ்மதி அரிசி. அதாவது எல்லாருமே வந்து 10 நிமிஷம் ஊற போட்டு பிரியாணி செய்யணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இது பிரியாணி அரிசி மாதிரி நல்லா நீளமாக வந்துட்டு பாஸ்மதி அரிசி. சரி, எல்லாம் ஒரு வகையில் நல்லது தான். நான் இப்போ அதாவது மத்தியானம் சால்மியாவில் போய் மட்டன் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து என்ன எங்கே போகிறேன், இப்போ எங்கே போகிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இந்த ஃபோட்டோ சாம்பிள் தந்திருக்காங்க. இதை கொண்டு போய் கொடுத்துட்டு, ஏன்னா இதை கொண்டு போய் கொடுத்துட்டு நான் சொல்கிறேன் எத்தனை காப்பி வேணும்னு சொல்லி அத்தனை காப்பி வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ ஃபோட்டோ கடைக்கு தான் போக போகிறோம். ஓப்பனாக இருக்குது பார்த்தேன். இப்போ அங்கே போயிட்டு நம்ம ஃபோட்டோவை பிரிண்ட் எடுத்துகிட்டு வரலாம். முன்னாடி இங்கே தான் சப்வே இருந்துச்சு. அந்த சப்வே ஓடலைன்னு தூக்கிட்டாங்க போல இருக்குது. இதாக இருக்குது பாருங்கள், இதுதான் ஃபோட்டோ கடை. இங்கே தான் நம்ம போய் பிரிண்ட் எடுக்கணும். இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பிள்ளைகளுக்கு சலூன். முன்னாடியெல்லாம் கேமு டிவி எல்லாமே வச்சுருப்பாங்க. சரி, இது இந்த ஃபோட்டோ கடைக்குள்ளே போவோம். ஃபோட்டோ கடை எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். சிம்பிளாக ஒரு டேபிள், அப்புறம் ஜெராக்ஸ் மிஷினு, அதுக்கப்புறம் சாம்பிளுக்கு 5-6 பிக்சரு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு ஜெராக்ஸ் மிஷினு, அவ்வளோதான். இதுதான் ஃபோட்டோ கடை. இந்த பக்கம் உங்களுக்கு வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடிய ரூம். இது லைட்லாம் இருக்கும். இந்த மேலே லைட்லாம் தெரியுதுல, இது வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடிய ரூம். எல்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்து தந்துட்டாங்க. அவங்க வந்து வெளிநாட்டுக்கு எங்கேயோ போகிறாங்க போல இருக்குது. அதனால் வந்து ஃபோட்டோ எல்லாத்துக்கும் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். மொத்தமாக 8 கேடி கொடுத்தேன். இங்கே வந்து இந்த பாஸ்போர்ட்டு காப்பி, அதாவது பாஸ்போர்ட் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து 4 காப்பிக்கு 1.5 கேடியாம் கடை. 8 காப்பியாக இருந்தால் 2.5 கேடி அப்படின்னாங்க. சரி, ரைட்டு, ஓகே. இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு போய் இதை கொண்டு போய் கொடுக்கலாம். அடுத்தால என்ன வேலை வருதுங்கிறத பார்க்கலாம். Okay, bye bye.